இந்திய அரசியல் வரலாற்றுல முதல் முறையா ஒரே நாள்ல ரெண்டு அமைச்சர்களோட பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் தமிழகத்துல நடந்திருக்கு. ஊழலோட மொத்த உருவமா இருக்கிற செந்தில் பாலாஜி பெண்களை ஏளனமாவும் இந்து சமயத்தை வச்சு அநாகரிகமா பேசின பொன்முடின்னு ரெண்டு பேரையும் மக்களோட எதிர்ப்பு, நீதிமன்றங்களோட எச்சரிக்கை மற்றும் நடவடிக்கையால வேறு வழி இல்லாம ஸ்டாலினோட இந்த திமுக அரசு பதவி நீக்கம் செஞ்சிருக்கு. அறிவாலயத்தோட ஒவ்வொரு செங்கலா உருவி எடுக்கப்படும்னு தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை சொல்லியிருந்த நிலையில அமைச்சர்களுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு, ஊழல் வழக்குகள்ல நீதிமன்றங்களோட நடவடிக்கை திமுகவோட அடித்தளத்தை ஆட்டங்காண வச்சிருக்கு. ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், தரம் தாழ்ந்த பேச்சும் செயலும் தான் இத்தனை வருஷமா திமுக செஞ்சிட்டு இருக்க அரசியலோட தூணா இருக்குன்னு கடுமையா விமர்சிச்சதோட திமுகவோட மக்கள் விரோத செயல்பாடுகளை எதிர்த்து தமிழக மக்கள் எதிர்ப்பு குரல் எழுப்புறது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்குதுன்னு திரு அண்ணாமலை அவரோட எக்ஸ்தல பதிவுல சொல்லியிருக்காரு. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசு தமிழக அரசியலில் இருந்து அகற்றப்படுவது உறுதி.
அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்போம். உருவி எடுக்கும் வரை.